ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளியோடைய இன்னைக்கான எபிசோட் மொத்தம் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கும் மாயாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது ஈஸியாக வந்து ஸ்பாட் ஆகிடுச்சு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன். அடுத்து குக் வித் கோமாளியோடைய இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ட்ரெண்டிங்கான என்னென்ன டாபிக்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 தமிழுக்கான ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதற்கான டாக்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கமல் சார் தான் இந்த சீசனும் வந்து பண்ண போகிறார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனாலும் அவர் 3 நாட்கள் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ஸோ எப்போ ஷூட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ 3 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. அதை பற்றி நான் அப்டேட் வந்து பேக் டு பேக் நான் வந்த பிறகு அப்டேட் பண்ணுறேன். சரி, ஜூன்லேயே வந்து ஷூட் பண்ணுறாங்க ப்ரொமோ ஷூட் அப்படின்னா அப்போ வந்து ஏர்லி ஸ்டார்ட் வந்து பாசிபிள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது தெலுங்கு எப்படி நடக்குதோ அதுக்கு அப்புறம் தான் நம்ம முடிவு பண்ண முடியும். சரியா? அதனால் இப்போதைக்கு நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் நம்ம வந்து எப்பயும் செப்டம்பர் எண்டு இல்லை அக்டோபர் ஃபஸ்ட் வீக் அப்படிங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்க வேண்டியதுதான். மற்றபடி இந்த வட்டம் 2 வீடு இருக்குமா அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பட் 2 வீடு இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஏன்னா போன வட்டமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஃபெயிலியர் கான்செப்ட் மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஒரு வீடு தான் இந்த வட்டம் இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். ஸோ 3 வீடு 4 வீடு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருந்தாங்க. அது இந்த வட்டம் வந்து சான்ஸே கிடையாது. அது வந்து எப்படின்னா தெலுங்குக்கு போக போகுது இந்த வட்டம் 2 வீடு கான்செப்ட். சரி, அடுத்து மலையாளம். ஸோ மலையாளம் பொறுத்த வரைக்கும் மலையாளம் கிராண்ட் ஃபினாலே வந்து வரப்போகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மேக்ஸிமம் ஜின்டோ தான் வந்து வின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அர்ஜுனுக்கு லைட் சான்சஸ் இருக்குது. ஸோ ஓட்டிங்கில் ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது இந்த வட்டம் அப்படிங்கிறதுனால நாளைக்கு அதை பார்த்துட்டு நம்ம வந்து ரிவ்யூ வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாம். ஏன்னா அதை பற்றி நம்ம பேசணும்னு என்னென்னா மலையாளம் ஓடிடியும் வந்து வரப்போகுது. அதில் ஹோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மம்முட்டி அவர்கள் வந்து பண்ண போகிறார் அப்படிங்கிறது புது ஹோஸ்ட்டாக. ஏன்னா மோகன்லாலுடைய பீரியட் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் இந்த சீசனோட அடுத்த சீசனும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது வந்து ஒரு இளம் ஹோஸ்ட் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இது பிக் பாஸ் 8 தமிழ் சம்மந்தப்பட்டது. அடுத்து இந்த பிரதீப்புக்கும் மாயாவுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பட வாய்ப்புகள் ஒரு 3 படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிற நேரத்தை வந்து அப்டேட் பண்ணியிருந்தார். பட் இருந்தாலும் அதை வந்து ரொம்ப பொலைட்டாக ரொம்ப கெத்து காட்டாமல் நான்லாம் பெரிய பருப்பு அப்படின்ற மாதிரி இல்லாமல் சட்டிலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன், டைரக்ஷன் இப்போதைக்கு நான் முழுக்க போட்டிருக்கேன். அடுத்து பிக் பாஸ் நடந்த அநியாயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரி விடுங்க அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்க, நான் என்ன பண்ணுறது என்னோட நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடந்து போயிடுறேன் அப்படின்ற மாதிரி பெருந்தன்மையாக வந்து பண்ணிட்டு போயிட்டார். எப்படி வெளியே வந்து மாயா பூர்ணிமா பற்றி பேசக்கூடிய ஒரு நபராக பளிச்சுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் வந்து ரொம்ப அருமையாக வந்து பேசிட்டு போயினார். ஆனால் கம்பேரிட்டிவ்லி மாயா எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளே இருக்கும் பொழுது பிரதீப் ஆளை வச்சு வெளியே அடிச்சிருவானோ, ஐயோ பயமா இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்துட்டு கல நிலவரத்தை பார்த்துட்டு பிரதீப்புக்கு கிட்ட ஒரு மன்னிப்பு கூட இன்ன வரைக்கும் வந்து கேட்கல. சரியா? அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன உன் மூஞ்சி இப்படி இருக்குது, இல்லை என்ன நீ இப்படிலாம் வந்து போயிட்டுருக்க, ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது, இதெல்லாம் என்ன ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து போட்டாங்க அப்படின்னா அதை வந்து சும்மா வச்சிருக்கணும். அதை வந்து ஒரு போஸ்ட்டில் வந்து எடுத்து போடுறேன் அப்படின்ற பேரில் அவங்களுடைய போஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்டை தூக்கி பின் பண்ணி இந்த மாதிரி வந்து இப்படி பண்ணுறாங்க, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், பயங்கரமாக வந்து நான் சிரிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஹேட் கமெண்ட்டை எடுத்து பின் பண்ணி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது. அதாவது ஆக்சுவலாக ஒரு விஷயம் வந்து நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், மக்கள் அதற்காக ஒரு அவர்ஷனில் இருக்காங்க, ஹேட்டில் இருக்காங்க, அதை வந்து நம்ம சரி பண்ண முடியல அப்படின்னா மூடிட்டு இருக்கணும். அப்படி மூடிட்டு இல்லை அப்படின்னா போய் கண்ட மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை கமெண்ட் பண்ணி பின் பண்ணி அவங்கள வந்து டேக் பண்ணி விடுறது அப்படிங்கிறது இன்னும் வந்து வெறித்தனத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்டத்துலேருந்து வரப்போகுது. ஸோ இதுக்கு வந்து பிரதீப் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா போய் பிரச்சனை பண்ணாமல் சைலண்ட்டாக வந்து ஆமாங்க அவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தாங்க, பட் இப்போதைக்கு டச்சில் இல்லை, எனக்கு இப்போதைக்கு டச்சில் இருக்கிறது விசித்ராவும் யுகேந்திரன் தான் அப்படின்ற மாதிரி பாலிஷ்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிட்டு போகிறாருல, அந்த மனசு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்க்கு இருக்கிறனால தான் அவர் வந்து பீப்புள் வின்னர் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இருக்கார். மாயா வந்து ஒன்றுமே பண்ண முடியல. புரியுதா? அவங்களுக்கு டாப் 5 வர்றது அப்படிங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அதுலேயும் வந்து வின் பண்ணவும் முடியல, ரன்னராகவும் ஆக முடியல. அவங்க வந்து கெட்ட கேடுக்கு மூன்றாவது இடம் அப்படிங்கிறதே அதிகம் தான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், பட் வின் பண்ண உள்ள பார்த்தீங்களா அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த எண்ணம் தான், அந்த எண்ணம் வந்து அவங்க மாட்டிருந்தா கூட மேபி வின்னர் ஆகிறதுக்கு கூட மாயாவுக்கு வந்து வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால தான் மக்கள் வந்து அவ்வளவு ஹேட் வந்து இருக்குது. அதுக்கு பூர்ணிமாவே பரவாயில்ல, அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாய் பேசுறது இல்லை, வாய் பேசினா வாயிலே குத்தி விட்டுறானுங்க அப்படின்றதுனால கொஞ்சம் இதாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ பிரதீப் மாயா இந்த இஷ்யூ வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் இந்த மோதல் இனிமேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. மாயா அந்த மைண்ட் செட்டில் இருந்தாலும் பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைண்ட் செட்டில் இல்லவே இல்லை. எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டில் மனுஷன் போயிட்டான். அதனால தான் பீப்புள் வின்னராக இருக்கேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட். ஸோ இதை நீங்கள் எப்படி அக்செப்ட் பண்ணீங்க அப்படிங்கிறது தெரில. அடுத்து குக் வித் கோமாளி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எபிசோட் விஜய் சேதுபதி அவர்கள் மக்கள் செல்வன் உள்ள என்ட்ரி. ஸோ அதனாலேயும் என்னமோ தெரில, உள்ள எல்லாம் ஜாலியாக வந்துருந்தாங்க. எல்லாரும் வந்து அவருடைய கெட்டப்பை போட்டு கோமாளிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. குக் இந்த வட்டம் எப்படி கோமாளி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஃபோன் கால் இருக்குது, அதில் வந்து டயல் பண்ணுறாங்க நம்பரை. ஸோ டயல் பண்ண யார் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்குள்ளே பேசி அவங்களே வந்து ஃபேவரட்டாக எடுத்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராமர் வந்து பிரியங்கா கிட்ட அடிக்கடி அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் ஃபேவரேட்டோ, சுஜித்ரா வந்து நம்ம அன்ஷிதா வந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க ஃபேவரேட் வந்து எப்படி வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களே வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இது கொஞ்சம் வந்து ஈஸியாக தான் இருந்தது. அடுத்து விஜய் சேதுபதி உள்ளே வந்தோடனே நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பேசினார். ஸோ நிஷா வந்து புது கோமாளியாக வந்து உள்ளே வந்திருந்தாங்க. அவங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ பிக் பாஸில் அவங்கள வந்து நம்ம பார்த்துருக்கோம். பட்டிமன்ற பேச்சாளராக சரி, ஒரு சிரிக்க வைக்கும் ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. பிக் பாஸ் அவங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படிங்கிறதுனாலும் இந்த இடத்தில் வந்து அவங்களுடைய தடத்தை வந்து பதித்தார்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பதித்தார்கள் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ வேற லெவல் அவங்க வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. வழக்கம் போல் குறைஷி, புகழ் இவங்கெல்லாம் வந்து புகழ் கேட்டால் போட்டு, சாரி விஜய் சேதுபதி அவர்கள் கிட்ட போட்டு அவரை வந்து ரசிக்க வச்சாங்க அப்படிங்கிறது தான். அவர் வந்து கண்டுபிடிச்சார் இந்த மாதிரி இது என் கெட்டப் தான், இது இந்த கெட்டப் தான், அந்த கெட்டப் தான் சொல்லி. அதில் ஒரு விஷயம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னார். ஆக்சுவலாக என்னென்னா, நாங்கள் வந்து எல்லா கெட்டப்பும் இன்ட்ரெஸ்டோட தான் போடுறோம், ஆனால் ஒரு சில இடத்து தான் மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகுது, ஒரு சில இது மக்கள்கிட்ட ரீச் ஆகாமல் போயிடுது. அதுக்காக நாங்கள் வந்து அந்த படத்துக்காக உழைக்கல அப்படின்றதெல்லாம் கிடையாது. மக்களுக்கு அது ஃபேவரேட்டு, மக்களுக்கு அது ஃபேவரட் இல்லை அப்படிங்கிற அந்த ரெண்டு க்ரைட்டீரியால தான் அதை வந்து வழிவகுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதாக இருக்கட்டும். அடுத்து இந்த குக் வித் கோமாளியில் அந்த டைமிங் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒரு கவுண்டர் கொடுக்கும் பொழுது ஒரு கவுண்டர் வந்து ஈஸியாக வந்து அடிக்கிறீங்க. ஸோ இது வந்து ரொம்ப லென்த்தான ப்ரோக்ராமாக இருந்தாலும் அந்த கவுண்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நான் வந்து இந்த ஷோ பார்க்கல, பட் இருந்தாலும் நான் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததில் வச்சு நான் சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு ஷோ. ஏன்னா நானே ஒரு ரியாலிட்டி ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன், நான் குக்கிங் ஷோ. பட் அது எனக்கு ரொம்ப தலைவலி ஆகி போச்சு. இந்த மாதிரி எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க ஒரு சைடில் அப்படிங்கிறப்ப எனக்கே பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து அதுக்கடுத்து அதை பண்ணலை, அதுக்காக நான் வந்து விலகிட்டேன் அப்படின்ற மாதிரி. அடுத்து மகாராஜாவை பற்றி பேசினார், அவருடைய படம் வந்து பண்ணியிருந்தார்ல. ஸோ அது வந்து நீங்கள் பார்க்கலாம், போய் பாருங்கள். ஒரு சூப்பரான வாட்சபிள் ஒரு நல்ல ஒரு மூவியாக வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ பாருங்கள். மற்றபடி அட்வான்டேஜ் டாஸ்க் இன்றைக்கி வின் பண்ணுறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்ணை மூடிட்டு ஒருத்தவங்களுக்கு கையில் வந்து இதை கொடுத்துட்றாங்க சாப்பிட்றது பொருள். அதை வந்து சாப்பிட்டுட்டே நம்ம வந்து டேஸ்ட்டால் அதை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணணும். ஸோ ஜட்ஜ் பண்ணுறோம் கரெக்டாக அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் வின்னர் அப்படின்ற மாதிரி. ஸோ யார் ஜெயிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவும் சுஜிதா, இவங்க ரெண்டு பேர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் வந்து வின் பண்ணுறாங்க. ஸோ நாளைக்கு பார்த்துட்டு விஜய் சேதுபதி அவர்கள் கூட சமைக்கக்கூடிய அந்த ஒரு குக் யார் அப்படின்ற அந்த ஒரு டீட்டெயிலும் வந்து நாளைக்கு தான் வந்து தெரியும் அப்படிங்கிறது தான். மற்றபடி எபிசோட் இன்றைக்கும் வந்து ரொம்ப தரமாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ குக் வித் கோமாளி டிஆர்பியும் வந்து நாள் பட நாள் படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அடுத்து இன்றைக்கி ட்ரெண்டிங்கான டாபிக் வந்து எம்எஸ் பாஸ்கர் அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, 120 ரூபா தான் நாங்கள் 120 ரூபா வச்சு டிக்கெட் பார்த்துட்டு நீங்கள் பார்த்துட்டு படம் பார்த்துட்டு போயிடணும், அதை விட்டு நீங்கள் வந்து கருத்து தெரிவிக்கக்கூடாது. ஏன்னா 120 ரூபா அப்படிங்கிறது எல்லாரும் ஈஸியாக இப்போ வந்து கையில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டாரு. அதற்கு நிறைய விமர்சனங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் 120 ரூபாயோ 100 ரூபாயோங்க, அதுவும் வந்து ஒருத்தனுடைய உழைப்பு தான். ஸோ அவன் வந்து உங்கள்கிட்ட கொடுத்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறான் அப்படிங்கிறப்ப அந்த ப்ராடக்ட் சரியில்லை அப்படின்னா அதை விமர்சனம் பண்ணுறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்குது. சும்மா வந்து நான் பார்த்துட்டேன் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, நான் வந்து போயிடலாம், அதுக்காக சினிமா வந்து வேலை பார்த்தவன்லாம் வந்து நான் குறை சொல்ல மாட்டேன் அப்படின்னா, நான் அவங்க வந்து நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க சினிமாவில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சினிமா நிறைய பேர் வேலை பார்க்குறீங்கன்றீங்க, அப்போ ஒழுங்காக படம் எடுக்கணும்ல. இப்போ படம் எடுக்காத பட்சத்தில் கண்டிப்பாக விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. அப்படி நீங்கள் பார்க்கும் பொழுது ஒருத்தன் வேலைக்கு போகிறான், வேலை சரியாக செய்யலை அப்படின்னா சம்பளத்தை கட் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி தான் பாஸ்கர் ஐயா அவர்கள் இந்த மாதிரி தான் நீங்கள் நினைக்கணும். அதை விட்டு நீங்கள் வந்துட்டு 120 ரூபா நீங்கள் கொடுத்துட்டீங்க, பார்த்துட்டீங்க, அதோட உங்கள் வேலை முடிஞ்சு அப்படின்னு நீங்கள் கிளம்பிடுங்க. எதுக்கு நீங்கள் நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிறீங்க? அடுத்து படம் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் உழைச்சிருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து இதாக இருக்குது அப்படின்னா எல்லாத்துக்குமே அதுதான்.
சினிமாக்காரன் மட்டும்தான் உழைக்கிறானா, மிச்சம் எந்த இதுலையும் உழைக்கலையா? நீங்கள் கொடுத்த காசுக்கு படம் ஒருத்தா அப்படிங்கிறதை விமர்சிக்கணும் ஒரு மனுஷன் அப்படிங்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் எடுத்திருந்தா போதும், அவனுக்கு அந்த குரல் வந்து கொடுத்து அவனுக்கு அந்த உரிமை வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.